லாஸ்ட்டாக நீங்கள் எப்போ celebrate பண்ணீங்க? செலிப்ரேட்னா தாம் தூம்னு celebrate பண்ணுறது இல்லை, உங்கள் பர்த்டேவை celebrate பண்ணுறது இல்லை, இல்லை யாரையோ celebrate பண்ணுறது இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, when was the last time you celebrated for yourself? எப்போ லாஸ்ட் வின்னிங் மூமெண்ட்? எப்போ? எப்பயாவது உங்களை celebrate பண்ணியிருக்கீங்களா? மற்றவங்க வந்து celebrate பண்ணுறது பேர் செலிப்ரேஷன் கிடையாது. மீனிங் அதுக்காக நான் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் ஏதோ பெரிய ஏதோ அச்சீவ் பண்ணிட்டீங்க, நான் இதை எடுத்துட்டேன், நான் அதை எடுத்துட்டேன், அவுட் ஆஃப் ஈகோவில் போய் உங்களை celebrate பண்ணுறது இல்லை. நான் சொல்கிறது செலிப்ரேஷன் ஒரு நல்ல விஷயத்துக்கு இருக்கலாம். நீங்கள் ஒரு எமோஷனை வந்து டிரான்சாண்ட் பண்ணியிருக்கலாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ற அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஒரு ஃபோக்கஸில் வந்து நீங்கள் முன்னாடி இந்த அளவுக்கு நான் ஃபோக்கஸாக இல்லை, இப்போ நான் ஃபோக்கஸில் இருக்கேன், நான் செஞ்ச தப்பு இதுதான், இப்போ நான் திருத்தியிருக்கேன், இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் செலிப்ரேஷன்ஸ் எப்போ லாஸ்ட்டாக ஏதாவது பண்ணீங்களா? இல்லைன்னா start today. Why should I do that? நான் ஏன் என்ன celebrate பண்ணணும்? அது வந்து தப்பு இல்லையா? செல்ஃபிஷாக இருக்கே, ஓவராக ஏதோ ஃப்ளெக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கே என்னே நானே அப்படின்னா, நம்மளுக்கு இருக்க பிரச்சனை என்னென்னா celebrate பண்ணாதது. அதாவது நம்மளை யாராவது வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்களா? நம்ம செய்கிறத யாராவது ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்க மாட்டாங்களா? ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களா? இப்படியே நம்ம வெளியில அலையிறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்கள் ஏதாவது சமைக்கலாம், நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம், உங்கள் டிஎல் கிட்ட இருந்து ஒழுங்காக ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, வீட்டில் சமைக்கிறீங்கன்னா ஒரு ஃபேமிலி கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்க அவங்களோட ஹரிபரியில போயிடுவாங்க. டீம் லீடரும் அப்படிதான், அவன் அவன் ஹரிபரியில அவன் போயிட்டு இருப்பான், அவ்வளோதான். அவனுக்கு அவனுக்கு மேலே இருக்கிறவனுக்கு ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்கும். So we always expect the celebration from outside. ஆனால் அது தப்பு. உள்ளே இருந்து நீங்கள் உங்களை celebrate பண்ண ஆரம்பிக்கணும். உங்களை என்னைக்காவது நீங்களே உங்களை தட்டி, ஹே நீ நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? யாரா தட்ட மாட்டாங்களான்னு உட்காந்துருப்பீங்க. நல்ல பார்ட்னர் அமையலையே, நல்ல பார்ட்னர் அமைஞ்சாலும் ஐயோ அவன் இப்படி இருக்கானே, ஐயோ அவன் இப்படி இருக்காளே, ஐயோ என் பையன் இப்படி இருக்கானே, நான் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன், அதை யாருமே celebrate பண்ணலையே, இந்த மாதிரியே பஞ்சாயத்தில் போகாதீங்க. முதல்ல உங்களை நீங்கள் டேப் பண்ணிக்கோங்க. ஏன் அதை இப்போ பண்ண முடியாதா? ஏன்னா அது உங்களுக்கு பிடிக்கல, அது பத்தலை, அது வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை. என்னதான் இருந்தாலும் இன்னொருத்தவங்க பண்ணுற மாதிரி இருக்காது. இந்த பிம்பமெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி போகவே முடியாது. This is like you are depending on something, அப்படிதானே? எல்லாமே உள்ளே இருக்குன்னு சொல்லியாச்சு. இமோஷன்ஸ் உள்ள இருந்தா வருது, திருப்தி உள்ள இருந்து தான் இருக்கு. அப்ப செலிப்ரேஷன், ரெக்கக்னிஷன், பேரு, புகழ் எல்லாமே வெளியிலேயே தேடக்கூடாது, எல்லாமே உள்ள இருக்கு, உள்ளதான் இருக்கு. அதனால உங்களை நீங்க முதல்ல celebrate பண்ணணும். மற்றவங்க celebrate பண்ணல அப்படின்ற அந்த கோணலை பார்க்கறத விட்டுருங்க.
Maybe if you start to celebrate yourself, மற்றவங்க உங்களை celebrate பண்ணுவாங்க. ஏன்? சப்கான்ஷியஸாக நீங்கள் என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கீங்கன்னா, நான்லாம் ஒன்றுமே இல்லை, என்னையெல்லாம் யாருமே celebrate பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் சப்கான்ஷியஸாக எதையோ ஸ்டோர் பண்ணனால தான் உங்கள் ரியாலிட்டி இப்படி இருக்குது, ஒரே மெஸ்ஸப்பாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஃபீல் வருது. But it is you who is doing that. Unless and until you change, நீங்கள் ஒன்றுத்தையுமே மாற்ற மாட்டீங்கன்னா உங்கள் ரியாலிட்டி ஜென்மம் இல்லை, ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் இப்படியே இந்த இடத்துக்குள்ளேயே சுற்ற வேண்டியதுதான். இதையே யாராவது திருப்பி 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 வந்து நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் எதுவுமே நீங்கள் மாற்ற மாட்டீங்க. இந்த மைண்டுன்றது ரொம்ப ட்ரிக்கியான ஒரு கேம். மைண்டு தான் இது ஒழுங்கு பண்ணுது. நீங்களே மேலே எந்திரிச்சு வரணும்னு நினச்சா கூட இந்த மைண்டு வந்து உங்களை அடிச்சு கீழே தள்ளிடும். ஒன்று உங்களை வந்து யாராவது celebrate பண்ணாமல் இருப்பாங்க, இல்லைன்னா யாராவது celebrate பண்ண வச்சுட்டு அவங்க celebrate பண்ணாமல் போயிடுவாங்க. எஸ், நம்ம ஏங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஏக்கம் காலப்போக்கில் அப்படியே உங்களை செல்ஃப் கான்ஃபிடென்ஸை லோ பண்ணிடும். பல விஷயங்கள் இப்படியே ஒரு செயின் மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்கள் அந்த உள்ள அந்த சப்கான்ஷியஸாக இருக்க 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 உங்கள் ரியாலிட்டி ஃபுல்லாக ஒரு மெஸ்டப்பாக, உங்களுக்கு சுத்தமாக ஒரு ஒரு வேல்யூவே இல்லாத ஒரு பொருள் மாதிரிடா அப்படின்ற ரேஞ்சுக்கு உங்களையும் ஆக்கிரும், உங்கள் ரியாலிட்டியும் மாற்றி விட்டுரும். ஒரு செலிப்ரேட்டுக்கு இவ்வளோ பஞ்சாயத்தா? எக்ஸாக்ட்லி பஞ்சாயத்து தான். இந்த பஞ்சாயத்து இருக்குது. உங்களுக்குள்ள அந்த செல்ஃப் லவ் எல்லாம் மிஸ் ஆகுது இல்லை. சில பேருக்குலாம் இல்லை, நிறைய பேருக்கு செல்ஃப் லவ்வே இருக்கிறது இல்லை. வெளியில எவனா நம்மளை லவ் பண்ண மாட்டானா, நம்மளை இப்படி வச்சுக்க மாட்டானா, அப்படி வச்சுக்க மாட்டாளா, இந்த கதையெல்லாம் முதல்ல இந்த ஷார்ட்ஸில் போடுறது. இது நான் ஒன்று பார்த்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன். யாரோ யாரோன்னு வாய் ஏன் இப்படி ஏங்குறீங்க? அது ஒரு யூனிவர்ஸ், நீங்களும் ஒரு யூனிவர்ஸ். நீங்கள் ஏன் இவ்வளோ இது பண்ணணும்? Never ever try to go in the அதர்ம பாதையில் போகக்கூடாது. திருப்பியும் சொல்கிறேன், நான் என்ன வேணால் தப்பு பண்ணுவேன், நான் தட்டுவேன், சூப்பராகவே சூப்பர், நான் இன்னைக்கு ஒருத்தனை ஹர்ட் பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் அதை திருடிட்டேன், இன்னைக்கு நான் வந்து எவன் பேரையோ சொல்லி நான் எதையோ வாங்கிட்டேன், அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்றது அதர்மம் பாதை. அந்த டெபாசிட்டுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். தர்மப்படி போகணும். எதை வேணால் பண்ணுவேன், நான் வந்து என்னை celebrate பண்ணிக்குவேன், நான் எத்தனை பேரை வேணாலும் ஏமாற்றுவேன், அதுலலாம் ஒரு ட்ரிக்குடா, எத்தனை பேரை வேணாலும் நான் ஏமாற்றுவேன், டைம் பாஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி இந்த முட்டாள்தனமான எமோஷன்ஸ் எல்லாம் வந்து நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. I am not speaking about that. அதெல்லாம் celebrate பண்ண முடியாது. நீங்கள் இன்றைக்கி வேணால் celebrate பண்ணிக்கலாம், நான் எத்தனை பேர் தெரியுமா ஏமாத்தினேன் என் லைஃப்பில் அப்படின்னு நீங்கள் அதெல்லாம் பதில் சொல்லுவீங்க. அது எப்படி நீங்கள் தப்புவீங்க? அதனால் தர்மப்படி போங்க. நான் சொல்கிறது செலிப்ரேட்டிங் இன் the sense தர்மப்படி. இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணலாம், அதை ஏங்காதீங்க. எவர் உங்களுக்கு மாபெரும் பிரச்சனையே என்னன்னா, எவனாவது வெளியிலேருந்து நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒன்று கொடுக்க மாட்டாங்களான்னு நீங்கள் ஏங்குறீங்க. இது யார் செட் பண்ணுதுன்னா இந்த சிஸ்டம் தான். எங்கன்னு நான் சொல்லட்டுமா? Right from our school.
அந்த ஸ்கூல்ல இருந்தே வந்து அவனுங்க பர்ஃபெக்டாக கோடிங் எழுதி வச்சுருக்காங்க. என்னால் ரொம்ப சொல்ல முடியலனாலும் ஓரளவுக்கு சொல்கிறேன். ஸ்கூல்லேருந்தே நம்மளை இப்படி தான் வந்து வளர்க்குறதே அப்படி தான். நீ ஒன்று செஞ்சால் நான் வந்து இதை நான் கொடுப்பேன், ஒரு அவார்டு கொடுப்பேன், ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பேன், நான் உன்னை லீடர் ஆக்குவேன், லைக் இந்த மாதிரியே இப்படி பண்ணி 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 அது பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்கிது. நீங்கள் இப்போ என்ன ஏஜில் வேணாலும் பார்த்துட்டு இருக்கலாம், but you still expect something from outside. இப்போ நான் வந்து ஒழுங்காக படிக்கிறேன் படிக்கலன்றது எனக்கு தான் தெரியணும் தவிர இன்னொருத்த வந்து அதை ரெகக்னிஷன் கொடுத்து சர்டிஃபிகேட்டை போட்டு நான் ஃப்ரேம் பண்ணி மாட்டேனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை சொல்லி இவங்க வளர்க்கவே இல்லை. எல்லாருமே ஒரே மாதிரி படிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும், எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கும், அவனுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தானே போக முடியும். இது எப்படி இது பை ஹார்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு சர்டிஃபிகேட்டா? யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் வந்து நம்மளை ஒரு ஏக்கத்தில் கொண்டு போய் ஒரு ட்ராக்ல கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளை சுற்றி நடக்குது, நடந்துட்டு இருக்கு. நீங்களும் உங்க குழந்தைங்களையும் கொண்டு போய் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்க போய் ஸ்கூல்ல சேர்க்காதீங்கன்னு நான் சொல்லலை. அதனா ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கலன்னா பேரண்ட்ஸும் சேர்ந்து அதை celebrate பண்ணாம போறதுலாம் not nice, not nice. எல்லா குழந்தைங்களும் ஒரு மாதிரி இல்லை. உங்களை வந்து இப்படி உங்க பேரண்ட்ஸை ட்ரீட் பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் you don't treat your children like that. நீ இவ்வளோ படிச்சிருக்கடா, ஓகே, இவ்வளோ மார்க் சூப்பர்ரா அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் பண்ணுங்க. எப்பவுமே நான் இப்போ எனக்கு யாராவது பண்ணுங்கன்றது, you also celebrate others win. அவங்க என்ன வின் பண்றாங்களோ அதை போய் celebrate பண்ணுங்க. With no expectation, just unconditional love. பாசம் இல்லை, அன்பு, அது பிடிப்பு. அசென்ஷன் நோக்கி பயணிங்க. Number one is the meditation. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. சூப்பராக வந்து we will expect a solar flare very soon, very soon. இப்போ அங்கங்கே வேற இந்த ஹாப்பி திவாலி வேற வெடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? I don't want to say what it is. So everything is accelerating. செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்கு. Where are you in this game? Question yourself. This is the time. இப்போதான், இல்லைன்னா எப்போ? நம்பர் டூ, கம்பேஷன், கருணை. நீங்கள் அசென்ஷன் பயணிக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அந்த பாதையில் உங்களால் முடிஞ்சா யாரையாவது கூப்பிடுங்க. அவங்களும் let them also ascend, let them also ascend. இங்கே எல்லாருமே அதுக்கு தான் உட்காந்துருக்கோம். நீ தப்பு பண்ண, நான் தப்பு பண்ண, இது வேறுபாடெல்லாம் இல்லை. எவ்ரி ஒன், எல்லாருக்குமே இது ஒரு பர்த் ரைட்டு மாதிரி. இந்த பூமியில வந்திருக்கிறது இது என் பர்த் ரைட்டுடா, இது நான் அசென்ஷன் நோக்கி தான் பயணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை. புரியுதா? It's your birth right to ascend.
Keep moving. அதில் கருணை கன்ஃபார்மாக இருக்கணும், இல்லைன்னா டிக்கெட் கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. Number three, power of staying in the present. ப்ரெசென்ட்டில் இருங்க இருங்க இருங்க. உங்களால் கன்ஃபார்மாக டூ ஃபோர் செவன் இருக்க முடியாது, அது யாராலையுமே இருக்க முடியாது தான், புரியுது. இருந்தாலும் ஒரு பத்து மணி நேரம், ஒரு அஞ்சு மணி நேரம் அது இருக்க ட்ரை பண்ணுங்க. Five hours at least. Number four, power of surrender. Acceptancy வேணும், புரிதல் வேணும். சரணாகதி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சைலண்ட்டாக நான் போகணும், ஐசோலேட்லாம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த வெக்கேஷன் நான் யூஸ் பண்ணி கொஞ்சம் பிரேக் விடலாம்ப்பா என் ஃபேமிலியிலேருந்து அப்படின்னு சொல்லும் போது சரணாகதி பண்ணுங்க. அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க இழுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு. They will make that opportunity. நீங்களா போய் எதையோ நான் பண்ணுறேன்டா அப்படின்லாம் பண்ணாதீங்க. சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி ஏதாவது உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுங்க, நான் கொஞ்சம் ஐசோலேட் பண்ணிக்கணும் அப்படின்னா they will create. Keep surrendering. And number five is the power of gratitude. உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, கொடுக்கல, நன்றி சொல்லிட்டே போங்க, நன்றி சொல்லிட்டே போங்க. அது தானாக அன்ஃபோல்ட் ஆகும். தானாக பியூட்டிஃபுல்லாக அன்ஃபோல்ட் ஆகணும் அப்படின்னா நன்றி சொல்லுங்க. அப்போதான் உங்களுக்கு புரியும். அந்த பொறுமை, அந்த நிதானம்லாம் வேணும்னா நன்றி சொல்லணும். அந்த ஃப்ரீக்குவன்சியை, கிராட்டிடியூட், அந்த ஃப்ரீக்குவன்சியை நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ஒரு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டோ இல்லை திடீர்னு ஒரு பால் ரேண்டமாக வந்து விழுவும் போது நம்ம அப்படியே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ கிராட்டிடியூட் போயிருச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே thank you அப்படின்னு சொல்லி பழகுங்க, உங்களால் முன்னாடி எந்திரிச்சு போக முடியும். ஐயோ அப்படின்னா ஐயோ தான் கீழே போயிட்டே இருக்க வேண்டியது தான். Sending you all love and light, ascension. Keep moving fast. Namo Himalaya.